வணக்கம் கடகராசி அன்பர்களே. கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சூட்சமம் என்னவென்னாக்க, தைரியத்தை கொள்ளக்கூடிய அந்த செவ்வாய் நீச்சகதியில இருந்தா கூட உத்வேகமா நான் எதையும் சாதிப்பேன்ற அந்த எண்ணம் கொண்ட மனது இருக்கும். எப்படி நான் எதுவாக இருந்தாலும் வரட்டும், எவன் எந்த பக்கத்தாக இருந்தாலும் நான் புரட்டி எடுத்துகிட்டு போயிடுவேன் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். அந்த எண்ணம் வந்து உத்வேகமாக வச்சுக்கிறதுனால தான் உங்கள் ஸ்ட்ராங் ஸ்ட்ரென்த் எல்லாம் அதில் கிடச்சி கொடுத்துரும். அது மட்டும் இல்லை, இண்டிவிஜுவாலிட்டி அப்படிங்கிறத இன்னும் நல்லா பூஸ்டப் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ உங்களுடைய அழகான ஃப்ரேம் ஒர்க்கு கிட்ட யாரும் அசைச்சிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி என்னன்னாக்கா, ராகு கேதுங்கிற கிரகமாலைக்குள்ளர உங்கள் ராசி இருக்குது அப்படிங்கிறது பார்த்துக்கணும். அப்போ ராசிநாதன் எங்கே வெளியில் போகிறாரான்னு பார்த்தோம்னா, எஸ், இந்த வாரம் உங்கள் ராசியிலேருந்து கிளம்புற ஆயில்ய நட்சத்திரத்துலேருந்து கிளம்புறாரு. கிளம்பி மூ மூணாம் தேதி நாலாம் தேதிக்கு அப்புறமா அவர் வெளியில போயிடுறார். கேதுங்கிற கிரகத்தை தாண்டும் உடனே இவர் ஒருத்தர் மட்டும்தான் அந்த கிரகமாலையான அந்த ராகு கேது பிடியிலேருந்து வெளியில வர்றார். அப்போ உங்க மனோகாரகன் நீங்க உங்களுக்கு செல்வம் வருவதற்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு Benefit உங்களுக்கு நிறைய இருக்கும் அப்படிங்கிறது ஃபேக்ட். உடல் உபாதைகள் குறையும், மருத்துவ செலவு குறைஞ்சிவிடும். தேவையில்லாமல் நெஞ்சில் கன்ஜெக்ஷன் வருது இல்லையா, இருமல், தேவையில்லாத ஜுரங்கள், தலைவலி, இதெல்லாம் சரியாக போயிடும். இனம் புரியாத கவலைகள், மன அழுத்தங்கள் இந்த வாரத்தில் நீங்கிவிடும். குழந்தைகள் மேலே இருந்த ஆர்வத்திலே அவர்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு ஒரே குழப்பத்தில் இருந்தீங்க, தெளிவு கிடைக்க ஆரம்பிச்சு விடும். புது புது சொத்துக்களிலே பிரச்சனைகள் இருந்தது, பிரச்சனைகள் சால்வ் ஆக ஆரம்பிச்சோம். இதெல்லாம் உங்களுக்கு கலெக்டிவாக நடக்க போகிற விஷயங்கள். அந்யோன்யம் கொஞ்சம் குறைந்திருந்த தம்பதியர்களுக்கு அந்யோன்யம் ஜாஸ்தி ஆகும். ஸோ எப்படியானா பரவாயில்ல விட்டு கொடுத்துடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா சௌஜன்யமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். எந்த பக்கமும் ரெண்டு பக்கம் இழுத்துட்டு போகாமல் கரெக்டாக போகும் அப்படிங்கிற சூழ்நிலையும் கொடுக்கும். தொழிலிலும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஓரளவுக்கு வேலையெல்லாம் கொஞ்சம் சுலபமாக முடியக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால இந்த வாரம் சுபிட்சமான வாரமாக அமையப்போகிறது. இந்த வாரத்திலே சுவாதி நட்சத்திரத்தன்று அவசியம் நரசிம்ம பெருமாளை போய் ஒரு கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்துருங்க. ஏன்னா ஸ்ரீரங்கநாத பெருமானின் காலை பிடிச்சி கொண்டிருப்பவர் ஸ்ரீதேவி, மடியிலேயே ஏறி உட்கார்ந்துருக்கிறவர் இந்த நரசிம்ம பெருமாள் உட்கார்ந்துருப்பார், லக்ஷ்மி நரசிம்மான்னு உட்கார்ந்துருப்பார். அவளை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா போதும், மற்ற எல்லாம் உங்களுக்கு சுபிட்சம். அதனால் இதை பண்ணுங்க, நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.